நான்வெஜ் வேரியன்ஸ்க்கு ஏற்ற சூப்பரான ரெசிபி தான் இது. நல்லா மணக்க மணக்க சிக்கன் ரசம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக செய்யலாமா? முதல்ல எலும்பு இருக்கிற மாதிரி சிக்கன் பீசஸ் ஒரு 3 இல்லைன்னா 4 உரல்ல போட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இடித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ரசம் பவுடர் பண்ணுறதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மல்லி விதை, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பும் சேர்த்து எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து கைகளால் நல்லா மசிச்சுட்டு புளி தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு அகெயின் கைகளால் நல்லா மசிச்சு கொடுத்துட்டு இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பூண்டு இடித்து சேர்த்துட்டு சிக்கனையும் இதில் சேர்த்து சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு சிக்கன் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இந்தளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம கரைச்சி வச்சிருக்க ரசத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க விடுவோம். இப்போ இதில் ஒரு வரமிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த பவுடர் சேர்க்கணும். இந்த பவுடர் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு லைட்டாக கொதித்து வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். கடைசியாக கை நிறைய கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். யூஸ்வலான ரசத்தை விட இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.